Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற recipe பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் உருளைக்கிழங்கு மசாலா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த மசாலா வறுவலை பார்த்தீங்கன்னா சாம்பார் சாதம், ரச சாதம், தயிர் சாதத்தை தொட்டு சாப்பிட்றதுக்கும் சரி, முக்கியமாக இதை கொஞ்சம் நல்லா சாஃப்டாக செஞ்சுட்டு தோசையோட தொட்டு சாப்பிடுங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வாங்க இந்த உருளைக்கிழங்கு மசாலா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த பொரியல் பண்ணுறதுக்காக முதல்ல பட்டர் பீன்ஸும் உருளைக்கிழங்கையும் வேக வச்சுக்க போகிறோம். எனக்கு இங்கே யூஎஸ்ஏல வந்து சம்டைம்ஸ் பட்டர் பீன்ஸ் இந்த மாதிரி ஃப்ரோசனில் தான் கிடைக்கும். நீங்கள் ஃப்ரோசனாக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை நீங்கள் ஃப்ரெஷ்ஷானதுனாலுமே வேக வச்சு செய்கிறப்ப நல்லாயிருக்கும். ஒரு முக்கால் கப்பு பட்டர் பீன்ஸ் சேர்த்துருக்கிறேன். கூடவே வந்து ஒரு இரநூத்தி ஐம்பதுலேருந்து முந்நூறு கிராம் அளவுக்கு உருளைக்கிழங்கு சேர்த்துக்கோங்க. உருளைக்கிழங்கு கொஞ்சம் பெருசு பெருசாகவே நறுக்கிக்கோங்க. இப்போ இதை வேக வைக்கிறதுக்காக ஒரு ரெண்டரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்குறேன். இப்போ இதுலேயே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுட்டு இதை வேக வச்சுக்கலாங்க. குக்கரை மூடிட்டு ப்ரெஷர் வச்சுட்டு ஒரு மிதமான தீயில ரெண்டு விசில் விடுங்க. அந்த பட்டர் பீன்ஸும் சரி உருளைக்கிழங்கும் ரொம்ப குழஞ்சிடக்கூடாது, பக்குவமாக வேகட்டும். இப்போ வந்து ரெண்டு விசில் ப்ரெஷர் நல்லா ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா குக்கரை ஓப்பன் பண்ணுறேன். உருளைக்கிழங்கு நல்லா பக்குவமாக வெந்திருக்கு பாருங்கள். அந்த பட்டர் பீன்ஸும் குழையக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா எடுத்து காட்டுறேன், நல்லா வந்து பக்குவமாக உங்களுக்கு இந்த அளவுக்கு வெந்து வந்திருக்கணும். இப்போ நம்ம பொரியல் செய்ய ஆரம்பிச்சிடலாம். இதுக்காக நான் வந்து ஒரு சட்டியில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்குறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா இதில் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா இந்த மாதிரி பொரிஞ்சதுக்கு அப்புறமா கருவேப்பிலை இலைகளையும் போட்டு பொரிய விட்டுட்டு இதில் வெங்காயம் சேர்த்துக்க போகிறோம். பெரிய வெங்காயம் சின்னதாக இருந்தால் ரெண்டு வெங்காயம், நல்லா பெருசாக இருந்தால் ஒரே ஒரு வெங்காயம் போட்டுக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் நல்லா வேகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா கண்ணாடி மாதிரி வெந்து வந்திருக்குது, நிறம் மாறலை. இப்போ இந்த சமயத்தில் இதில் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்க போகிறோம். ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதாவது மூணு பல்லு பூண்டும் ஒரு அரை இன்ச் அளவுக்கு இஞ்சியை நீங்கள் பேஸ்ட் ஆக்குனீங்கன்னா உங்களுக்கு இந்த அளவுக்கு வரும். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனைலாம் போய் வதங்கினதுக்கு அப்புறமா இதில் ஒரு மீடியம் சைஸில் ஒரு தக்காளி போட்டு நல்லா குழைய வதக்கிக்கோங்க. இது வதங்கிக்கிட்டே இருக்கிறப்ப இந்த மசாலுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு டீஸ்பூன் டேபிள் சால்ட்டும் போட்டு வதக்கிக்கோங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா வெந்து ஓரளவு குழஞ்சிருச்சு. இப்போ இந்த சமயம் நம்ம மசாலா பொடிலாம் சேர்க்கலாம். முதல்ல கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துருக்கிறேன். அடுத்ததாக காரத்துக்கு தகுந்த மாதிரி தனி மிளகாய்த்தூள் நான் வந்து ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்குறேங்க. அடுத்ததாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி, தனியாக அரைச்ச மல்லிப்பொடி தான் சேர்த்துருக்குறேன். கூடவே ஃப்ரெஷ்ஷாக பொடிச்ச சீரகப்பொடி ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு பொடி சேர்த்துருக்குறேன். மிளகு பொடி, மிளகாய் பொடி உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கி இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா இந்த வேக வச்ச பட்டர் பீன்ஸ் கொஞ்சமாக ஒரு அரை கப்லேருந்து முக்கால் கப்பு அந்த வேக வச்ச தண்ணியோடையே சேர்த்துருக்குறேன். இப்போ இதையெல்லாம் சேர்ந்து நல்லா கலந்துட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் மட்டும் இதை கொதிக்க விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவு நல்லா கொதிச்சு லைட்டாக எண்ணெய் பிரிய ஆரம்பிக்குது. அந்த மசாலாவோட பச்சை வாசனைலாம் போய் நல்லா இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா உருளைக்கிழங்கு நம்ம வந்து தோலை உரிச்சிட்டு கொஞ்சம் பெருசு பெருசாகவே நறுக்கி வச்சுருக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு போட்டால் பிடிக்குமோ அந்த சைஸில் நறுக்கிக்கோங்க, ரொம்ப மசிச்சிட வேண்டாம். இப்போ இதை கலந்த விட்ட உடனேயே இதில் வந்து நம்ம சிக்கன் மசாலாவோ இல்லை கரம் மசாலா பொடியோ ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி சிக்கன் மசாலா பொடி தான் சேர்த்துருக்குறேன். இப்போ இதை போட்டு நல்லா கலந்துட்டு இதில் தண்ணிலாம் எதுவுமே ஊற்ற வேண்டாங்க. இதை எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சு ஒரு மிதமான தீயில ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வந்து அந்த ஆவிலேயே வேக விடுங்க. இடையில இடையில கலந்து விடுங்க. தீயையும் கம்மியாக வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு மூணு நாலு நிமிஷம் நல்லா வந்து வேக வச்சுருந்தேன். நல்லா வெந்து இந்த அளவுக்கு வந்திருக்கணும். ரொம்ப ட்ரையாகவும் இருக்காது, ரொம்ப வந்து தண்ணியாகவும் இருக்காது, இந்த அளவுக்கு இருக்குங்க. இதை நீங்கள் அப்படியே சப்பாத்தியோடையும் சாப்பிடலாம், இல்லை சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாகவும் வச்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். பொடியாக நறுக்கின கருவேப்பிலை கொத்தமல்லி இலைகளை சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. நல்ல ஒரு சூப்பரான பட்டர் பீன்ஸ் உருளைக்கிழங்கு செய்கிற மசால் ரெடி ஆயிடுச்சு. கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே ருசியாக இருக்கும். இதே மாதிரி அளவுகளோட இந்த உருளைக்கிழங்கு மசாலாவை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.